நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் ஊர்ல இல்லாத நேரத்துல ஒரு மிகப்பெரிய கலவரமே அவர் வீட்டுல வெடிச்சிருக்கு. சம்மன் கொடுக்க வந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் அவருடைய பாதுகாவலருக்கும் என்ன பிரச்சனை நடந்தது, எதனால் அவர் கைது செய்யப்பட்டார், உண்மையிலே நாளை சீமான் அவர்கள் வளசரவாக்கம் காவல் நிலையத்துல ஆஜர் ஆவாரா மாட்டாரா என்று ஏகப்பட்ட பரபரப்பான விஷயங்கள் மீடியா ஃபுல்லா போயிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாடு மக்கள் எப்பயுமே ஒரு பரபரப்பை நோக்கி தான் இருப்போம். அது நமக்கு வாடிக்கையான ஒரு விஷயம் தான். அப்படி இன்னைக்கு மிகப்பெரிய பரபரப்பா இருக்குது திரு சீமான் அவர்கள் வீட்டில் நடந்த சம்பவம் தான். திரு சீமான் அவர்களுக்கும் நடிகை விஜயலட்சுமி அவர்களுக்கும் ஒரு தனிப்பட்ட போக்குல ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்கு. அவங்க இவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, இவர் அதை மறுக்கிறாரு. இது சம்பந்தமா ஒரு வழக்கு போயிட்டு இருக்கு. இது சம்பந்தமா ஏற்கனவே ஒரு சமன் கொடுத்து வளசரவாக்கம் காவல் நிலையத்துல சீமான் அவர்கள் ஆஜரானாரு. திரும்பவும் விசாரிக்க ரெண்டாவது சமன் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு சீமான் அவர்கள் நான் சுற்றுப்பயணத்துல இருக்கேன், அதனால என்னால கலந்துக்க முடிய வர முடியாது அப்படின்னு சொல்லி அவரோட வழக்கறிஞர் குழு வந்து தகவல் கொடுத்திருக்காங்க. அதன் பேர்ல அவங்களும் அதுக்கு சரின்னு சொன்னதா ஒரு தகவல் இருக்கு. ஆனா இன்னைக்கு அதே சம்மனை கொண்டு வந்து அவரோட வீட்டு வாசல்ல கேட்ல ஒட்டிட்டாங்க காவல்துறை அதிகாரிகள். இது கேட்ல ஒட்டின உடனே என்ன ஆயிருது அப்படின்னா, அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பாதுகாவலர் சீமான் அவர்களுடைய தனி பாதுகாவலர் என்ன பண்ணிடுறாருன்னா, அந்த சம்மனை அவரு அவரும் சரி இன்னொரு நபரும் சரி, இன்னொரு நபர் தான் கிழிக்கிறாரு, ஆனா அந்த பாதுகாவலர் பக்கத்துல நிக்கிறாரு. முதல் விஷயம், இந்த சம்மன் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி வந்து ஒட்டுறதுன்றது ஒரு சரியான விஷயம் தான். அது அவர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமை. அந்த சம்மனை வந்து திரும்ப அந்த பர்டிகுலர் பர்சன் கிட்ட போய் சேர்ற வரைக்கும் அது ஒட்டி தான் இருக்கணும். அதை கிழிக்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது. அது மிகப்பெரிய தவறு. ஆனா இதுல அமல்ராஜ் வந்து கிழிச்சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் அந்த விஷயத்துல எதுவுமே தலையில பக்கத்துல நின்னு வேடிக்கை தான் பாக்குறாரு. உடனடியா இது என்ன ஆயிருது அப்படின்னா, இந்த தகவல் மீடியா மூலியமா திரும்ப அதே போலீஸ் ஆபீசர்ஸ்க்கு போன உடனே அவங்க திரும்ப கோவத்தோட திரும்ப வந்து கேட்டை திறந்து யார் இது இப்படி பண்ணது அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அந்த அமல்ராஜ் என்ற நபர் வந்து தடுக்கிறாரு, வீட்டுக்குள்ள வராதீங்க அப்படின்னு. அது மிகப்பெரிய கைகலப்பா மாதிரி ஒரு அடிதடி அளவுக்கு போய் திரும்ப அவரை வந்து கார்ல ஏத்தி அவங்க ஜீப்ல ஏத்தி ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிடுறாங்க. எப்படி அவருடைய பாதுகாவலர் திரு அமல்ராஜ் அவர்கள் செய்து தவறு அப்படின்னு நம்ம சொன்னோமோ, அது போல காவல்துறை மேலுமே இங்க தவறு இருக்கான்னு கேட்டா உறுதியா இருக்கு. உங்களோட போன் ஒன்று தொலைஞ்சிருச்சுன்னு வைங்க, நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க முயற்சி பண்ணி பாருங்களேன். என்னோட போன் காணோம் சார், ஐம்பதாயிரம் போன் காணா போயிருச்சு அப்படின்னு. அது அவங்களோட வேலை. அதாவது ஒரு பிரச்சனை நடக்குது பப்ளிக்கு அப்படின்னா நீங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போகும்போது போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியது போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வேலை. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏவா போய் உட்கார அந்த ஓரத்துல கம்ப்ளைண்ட் எழுது அப்படின்னுவாங்க. போனை தொலைச்சவன் உண்மையிலே மனசு நொந்து போய் வேணாண்டா சாமின்னு விட்டுட்டு போயிடுவான். இது இந்த பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா அடிப்படையே தப்பு. காவல்துறை அதிகாரிகள் எப்பயுமே எப்படி ஒரு தனக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குன்னா, நம்மளை பார்த்தா எல்லாருமே பயப்படுறாங்க அப்படின்னு. உண்மையிலேயே பார்த்தா மக்கள் எல்லாருமே உங்களை பார்த்தா பயப்படக்கூடாது, ஒரு மரியாதையோட பார்க்கணும். ஐயோ காவல்துறை அதிகாரி வர்றாங்க, நம்ம பொறுப்பா நடந்துக்கணும், சரியான விஷயத்தை செய்யணும், தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கும் போதுதான் ஒரு சரியான காவல்துறை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றதுக்கு பொருள். இந்த விஷயத்த கூட நீங்க பாத்தீங்கன்னா அவர் மேல தவறே இருக்கட்டுமே, இந்த நாட்டின் ராணுவத்துல அவர் வேலை செஞ்சாருன்னு ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுதுல. அவர் சொல்றாருல, நான் ex service man ex service man கத்திட்டே வராரு. உடனே இந்த காவல்துறை அதிகாரி கேட்கிறாரு, எக்ஸ் சர்வீஸ் மேன்னா ஏறா வண்டியில் அப்படின்றாரு. சட்டம் ஒழுங்கு காவல்துறை இருப்பாங்க, போக்குவரத்து காவல்துறை இருப்பாங்க. இந்த சட்டம் ஒழுங்கு காவல்துறைன்றவங்க உங்களை விசாரிக்கிறதுக்கு உரிமை இருக்கு, உங்களை வந்து சந்தேகத்தின் பேர்ல என்ன வேணாலும் கேட்கலாம். ஆனா போக்குவரத்து காவல்துறையோட போக்கு கூட எனக்கு எப்படி இருக்குன்னா, நீங்க போய் எதுக்கு சார் எனக்கு ஃபைன் போடுறீங்க, நான் என்ன தவறு பண்ணேன் அப்படின்னு நீங்க கேட்டா கூட ஏறுறா வண்டியில, இன்ஸ்பெக்டர் கூப்பிடுறாரு. இப்படிதான் அவங்களோட தொனி இருக்கு. போக்குவரத்து காவல்துறையும் இந்த காவல்துறையும் ஒன்னா அப்படின்னு கேட்டா இன்னைக்கு ஒரே மாதிரி தான் எல்லாருமே மனநிலையில போறாங்க. அப்போ பப்ளிக்கு ஹெல்ப் பண்ண தானே நீங்க வரீங்க, நீங்க எல்லாருமே பப்ளிக் சர்வன்ஸ் தானே பெருமையா சொல்றீங்க. உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது யாரு? மக்களோட வரி பணம். அதுல இருந்து சம்பளத்தை வாங்கிட்டு பப்ளிக்கை எப்பயுமே மிரட்டுறது தான். உண்மையிலேயே எல்லாருமே சொல்றேன், நான்லாம் என்ன சொல்லுவேன்னா, எல்லாருமே ஒரு நாள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் வரணும். அப்பதான் உண்மையிலே தெரியும் அங்க இருக்கக்கூடிய அனுபவம் என்ன, ஏன் காவல்துறையினாலே வந்து மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு பயம் இருக்கு அப்படின்றது. போலீஸ் வேலைக்கு வரும்போதே அவங்கள வந்து நீங்க மைண்ட் ரீதியா ரெடி பண்ணணும். ஏன்னா இப்ப எல்லாருமே உளவியலாவே நம்மளை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க, அப்ப அந்த பயம் இருக்கணும். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணுவான் ஒருத்தன், அவனை என்ன சொல்லுவாங்கன்னா, டேய் இனிமேல் இப்பெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு வார்ன் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. ஆனா அதே நபர் காவல்துறை அதிகாரி ஒரு எதிர்த்து பேசிட்டான்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு பார்த்தா அவன் அடுத்த நாள் வழுக்கி விழுந்து மாவு கட்டு போட்டிருப்பான். அது என்ன காரணம் உங்களுக்கே புரியும். அது ஏன் அப்படி இருக்கு? காவல்துறையினால் நீ என்னை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது, கேட்ட உடனே வண்டியில ஏறு. இப்போ இன்னைக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னா இந்த சம்மன் கொடுக்கப்பட்டது சீமான் அவர்கள் ஆஜராக சொல்லி, ஆனா அவருடைய பாதுகாவலர் அவரோட வேலையை தானே அவர் செஞ்சிருக்காரு. இன்னைக்கு நீங்க வந்து உங்க வேலையை செய்யல அப்படின்னா உங்களுடைய உயர் அதிகாரி உங்களை ப்ரெஷர் பண்ணுவாரு. அது போல இப்ப நீங்க வீட்டுக்குள்ள வர்றீங்க, ஒரு பேச்சுக்கு அந்த செக்யூரிட்டி பர்சன் வந்து அமல்ராஜ் வந்து உள்ள வர வர உங்களை வர விட்டுட்டாரு, அவர் உங்களை தடுக்கவே இல்லை, நீங்க வாங்க சார் உள்ள அப்படின்னு சொல்லியிருந்தா சீமான் அவர் வேலையை விட்டு தூக்குவார்ல. நான் உன்னை எதுக்கு வேலைக்கு வச்சிருக்கேன், பாதுகாப்பு தானே வச்சிருக்கேன், நான் வீட்டுல இல்லை, என்னோட மனைவி தனியா இருக்காங்க, நீ எப்படி உள்ள விட்டுன்னு அவரை கேட்பாங்கல்ல. அப்ப அவரோட வேலையை தானே அவர் செஞ்சாரு. அவர் வேலையை செஞ்சுட்டு அவர் மரியாதையா தான் பேசுறாரு உங்ககிட்ட. உடனே சட்டையை பிடிச்சி அவரை வண்டிக்குள்ள ஏறு, ஜீப்ல ஏறு. உண்மையிலேயே பாத்தீங்கன்னா அரெஸ்ட் பண்றதுக்கு அரெஸ்ட் வாரண்ட் இருக்கா உங்களுக்கு? அப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. அப்போ இந்த சட்டம் எல்லாமே யாரு மீது அதிகமா செலுத்தப்படுது அப்படின்னா பவரே இல்லாத பர்சன்ஸ் மேலேயும் சாமானியன் மேலேயும் தான் அது செலுத்தப்படுது. நமக்கு தெரிஞ்ச எத்தனை வழக்குகள் இருக்கு, எத்தனை வழக்குகள்ல கண்ணு முன்னாடி இவர் தான் குற்றவாளி, இவரை கைது பண்ணுங்கன்னு கோர்ட்ல ஆர்டர் போட்டிருப்பாங்க. ஆனா இன்ன வரைக்கும் அவங்க எல்லாருமே தைரியமா வெளியில சுத்த முடியுது. அப்போ அவங்க மேலெல்லாம் ஏன் அதிகாரம் செலுத்தலன்ற கேள்வி வரும்ல. எனவே ஒரு சாமானியனாக ஒரு இந்த ஜனநாயக உரிமையோடு நான் ஒரு மன்றாடி கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காவல்துறை அதிகாரிகள்கிட்ட கேட்கறது, தயவு செய்து நீங்க காவல் பணியில சேரும் பொழுதே அவங்களுக்கு ஒரு சில ட்ரைனிங் கொடுங்க. இப்படிதான் பப்ளிக் அணுகணும், ஒருத்தர் வந்தா இப்படிதான் ரிசீவ் பண்ணி பேசணும், அவங்க காசுல தான் நம்மளுமே சம்பளம் வாங்குறோம், அதனால அவங்கள உதாசீனப்படுத்தி பேசக்கூடாது. அக்யூஸ்டை ட்ரீட் பண்றது வேற, ஆனா அக்யூஸ் பண்ண வந்த பர்சனே ட்ரீட் பண்றது வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஒரு மாரல் செஷனோ இல்ல மென்டல் செஷனோ ஏதோ ஒன்று நீங்க பண்ணி அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தாட் ப்ராசஸை மாத்தணும். அதுவும் இல்லாம இன்னும் ஒரு படி கூட இறங்கி சொல்றேன், ஒரு மெடிடேஷன் கிளாஸ் கூட உங்களுக்கு வீக்லி கூட நீங்க செட்டப் பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா அவ்வளவு அழுத்தங்கள் இருக்கு காவல்துறைக்கும், அது எல்லாத்தையுமே நீங்க சரி பண்ணி பப்ளிக் எப்படி அணுகுன்றதை தயவு செய்து சொல்லி கொடுங்க. எத்தனையோ விஷயங்கள் நம்ம பார்த்திருப்போம். எல்லா பிரச்சனையும் முக்கிய காரணம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மீடியா பர்சன்ஸ் தான். இவங்க தான் ஒரு வீட்டு வாசல் நின்று அந்த சம்மனை கிழிச்சதை காவல்துறைக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்ததா ஒரு தகவல் இருக்கு.
கொடுத்துட்டு திரும்ப சீமான் அவர்கள்ட்ட மைக்கை நீட்டி, சார் இந்த மாதிரி உங்க வீட்டில் வந்துட்டு காவல்துறை வந்து அத்துமீறி அராஜகம் பண்ணியிருக்காங்க, அதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்னு கேட்கறாங்க. முதல்ல நீங்க இந்த விஷயத்தை இவ்வளவு பெருசா பூதாகரமா வெடிக்க விடாம இருந்தாலே இந்த விஷயம் ஆட் ஆட்டோமேட்டிக்கா சப்ரஸ் ஆயிருக்கும். எல்லா பிரச்சனையிலையுமே இவங்களுக்கு கண்டென்ட் வேணும், இவங்களுக்கு வந்து டிஆர்பி எகிறணும், தம்ப்நெயில் சூப்பரா கேட்சியை வைக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அது மக்கள் பிரச்சனையாகட்டும், அரசியல்வாதிகள் பிரச்சனையாகட்டும், இல்ல மற்றவங்க பர்சனல் விஷயமாகட்டும், அது எல்லாத்தையும் சின்னோண்டா இருக்கிற பலூனை இவ்வளவு பெரிய பாலா மாத்துறது இந்த மீடியா தான். இது சம்பந்தமா திரு சீமான் அவர்கள்ட்ட கேள்வி எழுப்பும்போது அவர் ஒரே பதில முடிச்சிட்டாரு. நாளைக்கு நான் ஆஜராகணும்னு சம்மன் கொடுத்துருக்கீங்க, நான் ஆஜராக முடியாது, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாரு. அவர் கேட்டுட்டு அவர் அவரோட அடுத்த வேலையை பார்க்க போயிட்டாரு. மீடியா அடுத்த நியூஸை நோக்கி போயிருச்சு. ஆனா இதுல உண்மையிலேயே பாதிக்கப்பட்டது யார் பாருங்க, இந்திய ராணுவத்துல வேலை செஞ்ச ஒரு எக்ஸ் சர்வீஸ் பர்சன். தன்னோட உயிரை பணைய வச்சு நம்ம சாவோன்னு தெரிஞ்சும் கூட ராணுவத்துல சேரக்கூடிய வீரர்கள் தான் இன்னைக்கு நம்ம நாட்டுல இருந்து போற நிறைய பேர். அட்லீஸ்ட் அவங்களை எப்படி ட்ரீட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற ஒரு வருத்தம் நமக்கும் இருக்கு. அதுதான் நம்மளோட தாழ்மையான கருத்து. நான் மீண்டும் சொல்வது போல, காவல்துறை அவர்களை பார்த்து எப்போ பயம் போய் மரியாதை வருதோ அப்பதான் ஒரு நாட்டுல ஒரு நல்ல சமூகம் உண்டாகும். நன்றி.